ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். First of all big sorry, long video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோ பர்பஸ்ஃபுல்லி இதை கண்டிப்பாக போட்டே ஆகணும், நமக்கு என்ன இருந்தாலும் அப்படின்னு இந்த வீடியோ வந்து உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்ம வீடியோவில் கேட்கக்கூடிய டவுட்ஸில் சத்யநாராயண பூஜைவும் வந்து ஒன்று. Because அந்த பூஜையை பற்றி நான் நிறையா லாங் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே நிறைய பேருக்கு ஒரு ஆர்வம் சத்யநாராயண பூஜைன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு. எதனால் அப்படின்னா, இப்போது நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அதற்கான ஒரு பலன் வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இதுதான் நம்மளுடைய மனுஷ இயல்பு. அது பூஜையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வேற எந்த விஷயத்தில் நம்ம அதுக்கான ஒரு உழைப்பு போட்டிருந்தாலும் அதுக்கான அவுட்புட் இருக்கணும் அப்படின்றத மாதிரி யோசிப்போம். பட் அந்த வகையில் சத்யநாராயண பூஜை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன வேண்டி அவர்கிட்ட போகிறோமோ, அவர்கிட்ட போய் நிற்கிறோமோ, இல்லை நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே வந்து மனசளவில் சத்யநாராயண பகவானை நினச்சி வேண்டிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நியாயமான குறிக்கோள், நியாயமான வேண்டுதல் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நாராயணர் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. இது வந்து மறுக்க முடியாத சத்தியமான உண்மை. யார் யாருக்கெல்லாம் வந்து அது நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து இந்த பூஜையை பற்றி தெரியாதவங்களுக்கோ, இல்லை புதுசாக தொடங்குறவங்களுக்கோ, இல்லாட்டி வந்து கொஞ்சம் மனசுடைஞ்சு போய் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு அந்த கமெண்ட்டை படிக்கும்போது ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி இருக்கும். கஷ்டப்படுற யாரோ ஒருத்தருக்கு நம்மளுடைய ஒரு கமெண்ட் மெசேஜ் ஆனது ஒரு ஆறுதலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளையுமே தேடி வரும். அண்ட் சத்யநாராயண பூஜை வந்து இது நம்ம வீட்டில் லாஸ்ட் இயருக்கு முந்தின இயர் பண்ணது. இது அப்படியே வந்து இந்த வீடியோவோடவே உங்களுக்கு காட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிளியராக புரியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த வீடியோவை இப்போ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சத்யநாராயண பூஜை இந்த வருஷம் 2025 எப்போ வருது அப்படின்றத சொல்லிடுறேன். சத்யநாராயண பூஜையானது நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக பண்ணணும். சத்யநாராயண பூஜை வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை ஆகிய தினங்களில் பண்ணலாம். குறிப்பாக பௌர்ணமி நாள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் சித்ரா பௌர்ணமி, எத்தனை பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அன்னைக்கு நீங்கள் என்ன பூஜையாக இருந்தாலும் பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த சத்யநாராயண பூஜை. இல்லை நான் இந்த மாதம் வந்து பண்ண முடியாது, சித்ரா பௌர்ணமிக்கு என்னால் பண்ண முடியாது அப்படின்னா புரட்டாசி பௌர்ணமி பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக வந்து இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ஏதோ ஒரு சூழ்நிலையால் தட்டி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரி, 2025 இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற திங்கக்கிழமை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ வர்ற திங்கக்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமியான நாள் வந்து நமக்கு அமைஞ்சு வருது. அன்னைக்கு நைட்டு நீங்கள் 7 மணிக்கு மேலே, அதாவது சந்திர பகவான் வந்ததுக்கு அப்புறம் தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து Sathyanarayana பூஜை பண்ண போகிறீங்க. ஸோ டைமிங் வந்து கேட்க வேண்டாம். ஈவினிங் மேலே 7 மணிக்கு மேலே நீங்கள் சந்திர உதயமானதுக்கப்புறமா நீங்கள் இந்த பூஜையை செய்ய தொடங்குங்க. பூஜைக்கு முன்னாடியே நெய்வேத்தியம் எல்லாமே சமைச்சு வச்சுருங்க. மதியம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு 2 மணி போல் நீங்கள் பகவானுக்கு என்னென்ன நெய்வேத்தியம்லாம் செய்ய விருப்பப்படுறீங்களோ அதெல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சத்யநாராயண பூஜையில் குறிப்பாக இருக்க வேண்டிய பிரசாதம் எது அப்படின்னா கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகை வந்து கண்டிப்பாக நீங்கள் சத்யநாராயண பகவானுக்காக நைவேத்தியமாக செய்யணும். நான் வந்து வரலட்சுமி நோன்புனா நம்ம 6 மணிக்கு கும்பிடுவோம். அதனால ஒரு 1 மணிக்கெல்லாம் சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவேன். சத்யநாராயண பூஜை வந்து 7 மணிக்கு மேலே செய்வோம். அதனால் மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவேன். அப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சு முடிக்கிறதுக்கும் நாம் பூஜைக்கு தயாராகி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதுதான் வந்து கோதுமையால் செய்யப்பட்ட அந்த இனிப்பு வகை. சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். சம்பா கோதுமையை நல்ல நெய்யில் வறுத்துட்டு 1 கப்பு கோதுமைக்கு நம்ம வந்து 3 கப்பு தண்ணி விடுவோம். 3 கப்பு தண்ணி விட்டு நல்லா அந்த கோதுமை தண்ணி இழுக்கணும். ஒரு பாதி இழுத்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமையை வந்து தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். 1 கப்பு சம்பா கோதுமைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து சர்க்கரை கரையிறது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. கடைசியாக வந்து நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே வறுத்து கொட்டி நெய் தேவையான அளவுக்கு விட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா கேசரி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனால் ருசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செய்முறை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேசரி மாதிரி தான் இருக்கும். இது தவிர்த்து நீங்கள் பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் தளிகை போடுவீங்கல்ல, 7 வகையான பிரசாதம், 9 வகையான பிரசாதம், அந்த மாதிரி நீங்கள் எது வேணால் செஞ்சுக்கலாம். சாப்பாடு, சாம்பார், பொரியல், 2 வகை பொரியல், அப்புறம் சுவாமிக்கு வந்து தயிர் சாதம், புளியோதரை, லெமன் சாதம், எள்ளு சாதம், அப்புறம் வந்து இனிப்புல வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் பண்ணலாம், வடை, பாயசம் பண்ணலாம். பாயசம் வந்து பாசிப்பருப்பு பாயசம் பண்ணுறது பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து இந்த முக்கியமான பிரசாதம் லாஸ்ட் பட் not least இது நீங்கள் பண்ணணும். கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு நெய்வேத்தியம் சுவாமிக்கு. சத்யநாராயண பூஜை உங்களால் முடியும், உங்களுக்கு நல்லா வந்து எனக்கு பண்ணுறதுக்கு வசதி இருக்குது, என்னால் தாராளமாக செலவு பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா புரோகிதரை கூப்பிட்டு அவர் வந்து மந்திரமெல்லாம் ஓதி நம்ம வீட்டுக்கு வந்து சத்யநாராயண பூஜையை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நடத்தி கொடுத்துட்டு போவார். முன்னாடியே போயிட்டு நம்ம புரோகிதர்கிட்ட போய் லிஸ்டெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் எழுதி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு பூஜைக்கு தயார் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டைமுக்கு வந்து பூஜையுமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க, எல்லாமே முறையாக செய்வாங்க. உங்களுக்கு எந்த நாலேஜும் இல்லைன்னா நீங்கள் புரோகிதரை வச்சு என்னால் செலவு பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்களாவே நான் சொல்கிற வீடியோ பார்த்துட்டு நம்ம வீட்டில் பண்ணதை பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிம்பிளாக உங்களால் என்ன முடியுமோ, எனக்கு இவ்வளோதாங்க என்னோடதுக்கு வசதி, எனக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய உண்மையான ஆத்மார்த்தமான பக்தியை மட்டும்தான் நாராயணர் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்ப்பாரு. அதை தவிர்த்து வந்து அவர் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கறது ஆடம்பரம் கிடையாது. அதனால நீங்கள் உங்களால் முடிஞ்சதை திருப்தியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வந்து செய்யுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இதை நான் ரெகுலராக நிறைய டைம் ஷார்ட்ஸ்லையும் லாங் வீடியோலையும் சொல்லிட்டனால இப்போ நான் வந்து சொல்ல தாமதப்படுத்திட்டேன். சத்யநாராயண பூஜை வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் வேண்டிக்கிட்டீங்க பகவான்கிட்ட, நான் வந்து பகவானே நான் வந்து இதை நான் என் மனசில் இந்த ஆசை, எனக்கு இந்த தேவை இருக்குது, இதை நீங்கள் நடத்தி பூர்த்தி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பூஜை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு அது நடந்துருச்சு அப்படின்னா உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சுவாமிக்கு வந்து பூஜையை எடுத்து நடத்த ஆரம்பிங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வருஷ வருஷம் ஒரு தடவை வரக்கூடிய அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமியிலையாவது சுவாமிக்கு நீங்கள் கலசம் வச்சு நிச்சயமாக சத்யநாராயண பூஜை எடுத்து செய்யணும். இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து உங்களுக்கு வரக்கூடிய சந்ததியினருக்குமே பக்கத்தில் வச்சு சொல்லி கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்து அவங்க செய்யணும். கண்டிப்பாக சத்யநாராயண பூஜை நம்ம வீட்டில் ஒரு தடவை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம சந்ததியினர் அதை கண்டிப்பாக தொடர்ந்து செய்யணும். நாராயணர் சத்தியமாக இந்த சத்யநாராயண ரூபம் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து நீங்கள் மக்கள் என்கிட்ட என்ன கேட்குறாங்களோ சத்தியமாக அவங்களுக்கு அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படிங்கிறதுக்கான ரூபமாக தான் அவர் சத்யநாராயண ரூபம் எடுத்தார். பகவான் அவதரித்ததுக்கான காரணமே அதுதான். அதே போல பதிலுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நாம தொடர்ந்து அவருக்கு இந்த பூஜையை நடத்தணும், அப்படி நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதையுமே பகவான் சொல்லியிருக்கிறாரு. அதனால எந்த ஒரு தடையும் இல்லாமல் கண்டிப்பாக வருஷ வருஷம் நீங்கள் சத்யநாராயண பூஜையை எடுத்து செய்யணும். அதே மாதிரி சத்யநாராயண பூஜையில் கண்டிப்பாக திருப்பதி வெங்கடாஜலபதி படமோ இல்லை வந்து தாயார் இருப்பாங்கல்ல அவங்களோட இருக்க மாதிரியான படமோ வந்து வைக்க தேவையில்லை, அது அவசியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக சத்யநாராயணருடைய இந்த திருவுருவ படத்தை மட்டும்தான் வைக்கணும். பூஜையை முடிச்சுட்டு எனக்கு வந்து பூஜை அறையில் வைக்க இடம் இல்லை அப்படின்னு தோன்றவங்க நீங்கள் படத்தை சுத்தம் பண்ணி நீங்கள் மேலே கூட வச்சுக்கலாம். பூஜை பண்ணுறப்ப கூட எடுத்து நீங்கள் சுத்தம் பண்ணி திரும்ப பூஜை செஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த படம் தான் வைக்கணும். இப்போ அடுத்ததாக கலசம் எப்படி தயார் பண்ணுறது, சுவாமிக்கு என்னென்னலாம் பண்ணணுங்கிறது ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். சுவாமியுடைய படத்தை சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் சந்தன குங்குமம் 3 இல்லை 5 எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்டிப்பாக துளசி சாத்தணும். துளசியில் மகாலட்சுமி தாயார் பகவானுடைய துணைவி வந்து வாசம் புரியிறதா அர்த்தம். அதனால சுவாமியுடைய படத்துக்கு கண்டிப்பாக துளசியை கட்டி மாலையாக சாத்திட்டு வாசனை மிகுந்த மலர்கள் மல்லிப்பூ இல்லைனா நான் வச்சிருக்கிறது மாதிரியான பன்னீர் ரோஜா அந்த மாதிரியான பூ வந்து வச்சுக்கோங்க. நம்ம கலசம் வைக்கிறதுனால சுத்தமான ஒரு வாழை இலை மேலே பச்சரிசியை பரத்திட்டு அதுக்கு மேலே வந்து நான் சுவாமி படம் வச்சுருக்கேன். நீங்கள் படம் அப்படியே வச்சாலும் சரி, ஆனால் கலசம் வைக்கும்போது இந்த மாதிரி வாழை இலையோ இல்லை தாம்பூல தட்டோ எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை நல்லா பரத்திட்டு அதுக்கு மேலே சுத்தம் பண்ண வெள்ளியோ இல்லை பித்தளை வெண்கல செம்பு எதுனாலுமே வச்சுக்கலாம், மண் தவிர. ஸோ நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள் உங்களால் எத்தனை முடியுமோ நீங்கள் அத்தனை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீர் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். கங்காஜலம் இருந்தால் கங்காஜலம் விட்டுக்கோங்க. நான் சுத்தமான தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பன்னீர், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், பன்னீர் வந்து அந்த தண்ணியோட அது கூட வந்த கணக்கு தான் வரும். அதனால் தண்ணியும் பன்னீரும் கலந்துட்டுட்டு பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், மஞ்சள் சேர்த்துருக்கேன். பெண் தெய்வமாக இருந்தால் குங்குமம் சேர்ப்போம், ஆண் தெய்வங்கிறனால மஞ்சள் சேர்த்துருக்கேன் மங்கள பொருளாக. இந்த 3 பொருளுமே தண்ணியோட நல்லா கலந்து விட்டு 5 இலை இருக்க மாதிரி மா இலையை வச்சு தேங்காய்க்கு முழுக்க வந்து மஞ்சளை தடவி பொட்டா வைக்கக்கூடாது. கண்டிப்பாக திலகம் வந்து எப்படி நம்ம வைக்கணும் அப்படின்னா நாமம் போட்ட மாதிரியான ஒரு திலகம். நீங்கள் கீழே அந்த பாதம் வைக்கலனாலும் பரவாயில்ல, மேலுக்கு வந்து நீட்டமாக வச்சுட்டு நீங்கள் கலசத்தை வச்சிடணும். இப்போ அந்த கலசத்துக்கு மேலே நீங்கள் பூ வச்சு நீங்கள் வந்து நல்லா அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரண கும்பம் தயார் பண்ணிட்டோம். கலசம் வந்து ரெடியாக இருக்குது சுவாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா விளக்கேற்றுறோம். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு எப்போதும் போல் வாசல்லேருந்து பூஜை அறை, நீங்கள் பூஜை அறையில் சுவாமிக்கு வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணாலும் சரி, இல்லை என்ன போல் தனியாக வச்சு செஞ்சாலும் சரி, ஃபுல்லாக வந்து விளக்கேற்றிக்கோங்க. டிவியில் சத்யநாராயணருடைய கதைகள் போட்டு விடுங்க. இல்லைனா மங்கையர்கரசி அம்மா நிறைய பதிவு கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய ஆத்மஞான மையம் சேனல்ல இருந்து கூட அவங்களே பேசி அம்மா வந்து கதை எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை கூட போட்டு விட்டுட்டு ஒரு ஒரு ஆரத்தி முடியும் போதும் சுவாமிக்கு ஒரு ஒரு பாட்டு படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு நைவேத்தியமாக வச்சு நீங்கள் சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டிக்கிட்டே வரலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு எத்தனை வகை நைவேத்தியம் செய்கிறேனோ அத்தனையும் வந்து ஒன்றாவே படைச்சிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் காட்டி சுவாமியுடைய ஸ்லோகன் எல்லாம் உட்காந்து படிப்பேன். நான் 108 சத்யநாராயண போற்றிகள் படிப்பேன். சத்யநாராயணனுடைய கதைகளை டிவியில் போட்டு விட்டுட்டு அதை தான் வந்து கேட்பேன். அதே போல் சத்யநாராயண பூஜைக்கு நீங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை வந்து கூப்பிட்டு பூஜையில் கலந்துக்க சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது நமக்கும் புண்ணியம், கலந்துக்கிறவங்களுக்கும் புண்ணியம். ஏன்னா பகவானை பற்றி தெரியாதவங்க நிறைய பேருக்கு வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம். சத்யநாராயணனுடைய கதைகளெல்லாம் கேட்டு முடிச்சு பூஜையுமே வந்து திருப்தியாக பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சுமங்கலியாக இருந்தால் வெத்தலை பாக்கு கொடுங்க. வெத்தலை பாக்கு வந்து கொடுத்து அனுப்புறது நல்லது. பௌர்ணமி அதுவும் நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, அதனால வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், அது கூடவே வந்து நீங்கள் செய்கிற பிரசாதம் சுவாமிக்கு சத்யநாராயண பூஜையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பண்ணுற பிரசாதத்தை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அதே போல் சத்யநாராயண பூஜையில் செய்யப்படுற பிரசாதம் வந்து வீணடிக்கக்கூடாது. எல்லாருமே வந்து அதை பகிர்ந்து உண்ணணும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து வெளியே போயிட்டு சந்திர தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. சந்திர பகவானை ஒரு 2 ஊதுபத்தி கொண்டு போங்க. மாடிக்கு போய் பார்த்தாலும் சரி, இல்லை ரோட்டில் நின்று நீங்கள் சந்திர தரிசனம் பண்ணாலும் சரி, சந்திர பகவானுக்கு அந்த ஊதுபத்தியை வந்து 3 தரம் காட்டிட்டு நாமளுமே வந்து நம்ம நன்றி சொல்லிட்டு, நமக்கு இத்தனையும் பகவான் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு, அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சுவாமிக்கிட்டேயும் கேட்டுட்டு நீங்கள் பாட்டு வந்து உள்ளே வந்துட்டு பிரசாதம் விநியோகம் பண்ணலாம். இல்லைனா வந்து பக்கத்தில் போயிட்டு கோயிலுக்கு போய் சாமி கூட கும்பிட்டுட்டு வரலாம். நான் இது வரைக்கும் எதுவும் வேண்டுதல்லாம் வச்சதில்லை. நான் சத்யநாராயண பூஜை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வேண்டுதல் இருக்குது, இன்னும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நமக்கு வந்து பகவான் அதை கண்டிப்பாக பண்ணுவார். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணலை. நான் பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். பகவானை நம்பி, அவர் மேலே இருக்க நம்பிக்கை, நான் பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் எனக்கு அவர் வந்து நான் கேட்டதை செஞ்சார். அதனால வந்து நம்ம வந்து வேண்டுதல் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு பண்ணுறவங்க ஒரு விதம், இல்லை எனக்கு வந்து சுவாமி நம்பிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன போல் ஆட்களாக இருந்தால் நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சுட்டு கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக வருஷம் வருஷம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வரலட்சுமி நோன்பு மாதிரி நான் நிறைய பேரை கூப்பிட்டு ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறேன் புரோகிதர்லாம் வச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் பண்ணலாம். இல்லை நான் ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறேன், எளிமையாக பண்ண போகிறேன் கலசம் வச்சு இப்போ என்ன போல் அப்படின்னா அதுவும் நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் ஃபோட்டோ மட்டும் சுவாமியோட திருவுருவப்படம் மட்டும் வச்சு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் பண்ணலாம். எப்படி வேணால் பண்ணலாம். உண்மையான பக்தியோடு பண்ணோம் அப்படின்னா அதுக்குண்டான பலன் இறைவன் வந்து நமக்கு கொடுப்பார். அதுதான் நான் கன்க்ளூஷனாக சொல்ல வரேன். சுவாமிக்கு அன்னைக்கு அர்ச்சனை பண்ணும்போது துளசி தனியாக உதிரியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை இட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. கடைசியாக தீப தூப ஆராதனையெல்லாம் பண்ணி நல்லபடியாக வந்து பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு வந்து எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இது நிறைய பேர் கேட்பீங்க, விரதம் இருக்கணுமா அப்படின்னு. அன்னைக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கலசம் வச்சு பண்ணுற அன்னைக்கு விரதம் இருந்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் விரதம் இருக்க முடியாது, நான் மெடிசன் எடுக்கிறேன், நான் மாத்திரை மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பொழுது மாதிரி இருந்துக்கோங்க. இல்லை பாலும் பழம் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதமாக இருப்பேன். லாஸ்ட்டு 2 வருஷமாக நான் செய்யும் போதுமே வந்து தண்ணி கூட குடிக்காமல் அப்படி தான் வந்து இருந்திருக்கேன். இந்த தடவை வந்து நான் மெடிசன்ஸும் எடுக்கிறதுனால என்னால் தண்ணி கூட குடிக்காத அளவுக்கு என்னால் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அது எல்லாமே பகவானுடைய சித்தம். பொழுது போய் கலசத்தை வந்து நீங்கள் பிரிக்க வேண்டாம். கலசத்தை கொஞ்சம் முன்னுக்க வந்து இழுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் கலசம் பிரித்ததுக்கான கணக்காயிடும். அடுத்த நாள் காலையில் கலசத்தில் உள்ள தண்ணி எடுத்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு பூஜையில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் தரலாம். மிச்சம் இருக்க தண்ணியை செடியில் ஊற்றிருங்க. உள்ளே இருக்க மங்கள பொருள் எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் துணியில் மடித்து உங்களுடைய நகை வைக்கிற இடத்துலையோ பணம் வைக்கிற அறையிலையோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண துளசியை கால் மீதி படாத இடத்துல வந்து சேர்த்துருங்க. பூஜை அன்னைக்கு கண்டிப்பாக வாசல்லையுமே ஒரு கொத்து மாயில வந்து கட்டிக்கோங்க. அண்ட் கலசத்தில் வச்ச இந்த மாயிலையும் கொண்டு போய் அடுத்த நாள் நம்ம வாசல்லே கட்டிக்கோங்க. மற்றபடி பூஜைக்கு சுவாமிக்கு உபயோகப்படுத்தின மலர்கள் அப்புறம் துளசி எல்லாத்தையுமே கால் மீதி படாத இடத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.